Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இடியப்பம் தான் பார்க்க போகிறோம். தாளிச்ச இடியப்பம். நம்ம யூஸ்வலாக தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றத விட இல்லை நம்ம தேங்காய் சர்க்கரை போட்டு சாப்பிடுவோம், அது மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரத்தில் இடியப்ப மாவை சேர்த்துக்கலாம். இது வந்து ரேஷன் பச்சரிசியில் கழுவி காய வச்சு நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருக்க மாவு தான். இதில் நம்ம இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை, புட்டு, இடியப்பம், வேறு எந்த ஸ்நாக்ஸ் வேணாலும் இதில் நம்ம டக்குன்னு எடுத்து செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் அதில் இதால் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இப்போ இதே கப்பால் ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி நான் வெந்நீர் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா தலைப்புலலாம் கொதிக்க வேணாம். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் வர போகிறப்ப இந்த மாவு கூட நம்ம அந்த வெந்நீரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்சுருக்க வெந்நீரை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சு மேலே லைட்டாக வெந்நீர் சேர்த்து இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாகி நமக்கு நல்லாயிருக்கும் இடியப்பம். இப்போ நான் அது ஒரு பிளேட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நல்லாவே மாவு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கிளறி விட்டு தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்து கிளறிக்குவோம். மாவு நல்லா இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. உப்பு வந்து நான் வெந்நீர்லேயே நான் உப்பு சேர்த்து இப்போ அதை கூட பிணைஞ்சிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க. நம்ம தாளிக்கிறப்ப கொஞ்சம் உப்பு சேர்க்கணும், அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். இப்போ இதை புழிஞ்சிடலாம். இந்த மாதிரி எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம், உரல்ல சேர்த்துக்கலாம். இதில் புழிஞ்சிடலாம். அவ்வளோதான். இது மாதிரி இன்னொரு உரல் சேர்த்து இது மேலேயே புழிஞ்சு விட்ருவோம். இன்னொரு உரல் சேர்த்து கொஞ்சம் தள்ளி புழிஞ்சுக்குவோம். நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு.
என்னம்மா செய்கிற?
இடியப்பம் மாமா
இடியாப்பம் யார் இங்கே வந்தால் நான் புழிஞ்சி தரேன் வேணா.
நீங்கள் புழிஞ்சு தரீங்களா?
ம், நான் புழிஞ்சி தரேன். ம் ஆ ஆ, ரெடி பண்ணு, நான் புழிஞ்சி தரேன்.
நான் மற்றதை ரெடி பண்ணவா? வெங்காயம்லாம் அரியணும், தாளிக்க அதை ரெடி பண்ணவா? சரி இந்தாங்க. எப்படி வந்திருக்கு பாருங்கள், விட்டு போகாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி பார்த்து நீங்களும் இந்த மாதிரி வெந்நீர்லாம் நல்லா கொதிக்க வச்சு சேர்த்து இதே மாதிரி செய்யுங்க. இப்போ மாமா புழிஞ்சு தரேன்னு இருக்காங்க. நான் போய் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சிடுறேன். புழிஞ்சு தரீங்களா மாமா?
ஆ, புழிஞ்சி தரேன்.
சரி. இப்போ நல்லா தண்ணிக்கு நல்லா வெந்நீர் கொதிச்சுட்டு இட்லி பானையில் இப்போ இந்த தட்டை வச்சுருவோம். புழிஞ்சு வச்ச இடியப்பத்தை வச்சிடலாம். மாவு நல்லா சாஃப்டாக வேறு இருக்குது. ஒரு ஆவியில் வெந்துடும். நல்லா ஒரு 2 நிமிஷம் தான் இது வெந்து வரத்துக்கு வேகட்டும்.
நல்லா வெந்துடுச்சு. இடியப்பம் வெந்துட்டான்னு பார்க்கறதுக்கு எப்படி பார்க்கணுன்னா, இந்த மாதிரி நீங்கள் அமுக்குனீங்கன்னா உள்ளே அமுங்காமல் லைட்டாக இந்த மாதிரி எம்பி வரும். அப்படி இருந்துச்சுன்னா இடியப்பம் வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். லைட்டாக மேலே தண்ணி தொட்டு தெளிக்க, ரொம்ப ஊற்றிடாமல் லைட்டாக அந்த மாதிரி தொட்டு வச்சு எடுங்க, இல்லைன்னா கொல கொலன்னு போயிடும். இப்போ இதை எடுத்துருவோம். பாருங்க, துணியில் ஒட்ட கூட இல்லை, ஒரு பீஸ் கூட ஒட்டலை. சூப்பராக வந்துருச்சு. சூப்பராக வெடிக்காமல் இது பிரியாமல் கொள்ளாமல் அப்படியே ஒன்றா சேர்ந்து சூப்பராக வந்துருச்சு. இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். வீட்டில் அரைச்ச மாவு வந்து ரேஷன் அரிசியில் அரைச்ச மாவு தான். எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். உங்கள்கிட்ட வீட்டில் இல்லை கடை மாவு தான் இருக்குன்னா அதுக்கும் இதே ப்ரொசீஜர் தான். இதே மாதிரி வெந்நீர் கொதிக்க வச்சு இதே மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி வரும். இதே மாதிரி பார்த்து செய்யுங்க. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்ச எல்லா மாவையும் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து உதுத்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு உதுத்து விட்டுறலாம். சும்மா நீங்கள் இப்படி இழுத்தீங்கனாலே நம்ம பிக்கணும்னு இல்லை, சும்மா இப்படி பிட்டு பிட்டா இழுத்தாலே வந்துடும். நல்லா உதுத்து விட்டாச்சு. எல்லாத்தையுமே நம்ம உதுத்து விட்டாச்சு. இப்போ தாளிச்சிடலாம் வாங்க. ஒரு கடாய் வச்சுக்கலாம் அடுப்பில். வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா எண்ணெய் சூடாகட்டும். இடியப்பத்துலேயே கொஞ்சம் தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கோம். அதில் போட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இலை, 3 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, அதை சேர்த்துக்குவோம். வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம்.
ஒரு ஹாஃப் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து எடுத்திருக்க மாவுக்கு 5 முட்டை சேர்த்துருக்கேன். 5 முட்டை சேர்க்க போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் வெங்காயம் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து இது கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, 2 தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். அவிச்ச ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் லைட்டாக ஒரு ஓரத்தில் நகர்த்தி விட்டுட்டு நம்ம உடச்சி வச்சுருக்க 5 முட்டையை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு உடனே கிளறி விட்டுற வேணாம். இது லைட்டாக கொஞ்சம் வெந்து அப்போ தான் நமக்கு இடியப்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கிடைக்கும். நீங்கள் எப்போயே போட்டு கலக்கி விட்டுட்டிங்கன்னா ஃபுல்லாக முட்டை நல்லா உடஞ்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லேட்டாக கலக்கி விட்டுங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த கொஞ்சம் ஸ்மெல் இருந்தால் கொஞ்சம் பிடிக்கும், நான் அதனால சேர்த்துக்கிறேன். நீங்கள் சும்மா கூட செய்யலாம், சேர்த்தாகணுங்கிற கட்டாயம்லாம். இந்த அளவு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம இடியப்பத்தை சேர்த்துக்கலாம். நம்ம உதுத்து விட்டுருக்க இடியப்பத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா நுணுக்கி விட்றாம பொறுமையாக கிளறிக்கோங்க. நல்லா இந்த அளவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே நம்ம கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான், இடியப்பத்தை தாளிச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட வேண்டியதுதான். மாமாட்ட கொண்டு போய் கொடுத்து சாப்பிட சொல்லி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இடியப்பம் புழிஞ்சு கொடுத்தாங்க மாமா. மாமாட்ட ஃபஸ்ட்டு கொண்டு போய் கொடுத்துருவோம்.
ஏப்பா
சாப்பிட வாங்க, சாப்பாடு ரெடி ஆகிட்டு.
செஞ்சுட்டியா? என்னமோ செய்ய போற நீ?
செஞ்சுட்டேன், வாங்க.
அப்போ எனக்கு தான் முதுகு எந்திரிக்கவே முடியலை, மூச்சு பிடிச்சிக்கிட்டு.
சாப்பிடுங்க மாமா.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு. ரெண்டு பேரும் செஞ்சுருக்கீங்க. உங்கள் இடுப்பு வலி நான் படுத்துட்டேன். போதும் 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 போதும்.
நல்லா இருக்கா?
முட்டை இடியாப்பம் சூப்பராக இருக்குது. 2 நாளாக சாப்பாடு நைட்டில் நேற்று ஒரு அடை சுட்டு கொடுத்தீங்க, நல்லா இருந்துச்சு. அத்தை இந்த மாதிரி முட்டை இடியாப்பம்லாம் செஞ்சு கொடுத்ததே இல்லை, எனக்கு சூப்பராக இருக்குது.
ம். இது நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குது.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா அத்தை?
நல்லா இருக்கு. அத்தை செஞ்சு கொடுக்க மாட்டாங்கன்னா அத்தை முன்னாடி உள்ளதான் நான் செஞ்சு கொடுப்பேன். அவள் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி அவள் செஞ்சு கொடுக்குறா.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குப்பா.
ம்.
பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
நம்ம கரம் மசாலாலாம் போட்டிருக்கோம்ல.
நல்லா இருக்கு.
சரி, சாப்பிடுங்க.